ஒரு பெண்ணால எப்படி அரசியல் பண்ண முடியும், ஆட்சிலாம் பண்ணவே முடியாது அப்படின்னு சொன்ன பலருக்கும் இவங்களுடைய ஆட்சி சரித்திரமானது. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சரா தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி தான் அப்பா கிட்ட கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒண்ணு ஒன்னா செய்யவும் தொடங்கினாங்க. காமராஜருடைய ஆசைப்படி பிரதமரான இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி இந்தியாவுடைய முதல் பெண் பிரதமர், உலகத்திலேயே இரண்டாவது பெண் பிரதமர். இந்தியாவுல மிக நீண்ட காலம் பிரதமரா பணியாற்றின ஒரே பெண்மணி இவங்க தான். 15 வருடம் ஆட்சி செய்து சரித்திரம் படைச்சிருக்காங்க. யாருக்கும் எதையும் பார்த்து எப்பையும் பயந்ததே கிடையாது. பங்களாதேஷ் நாட்டுக்கு தனி ஆளா சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. நாகாலாந்து, மிசோரம் தனி நாடு கோரி ஏகப்பட்ட போராட்டம், உள்நாட்டு போர், கலவரம்னு ஏகப்பட்டதை பார்த்துக்கிட்டது இந்த ஒரே ஒரு பிரதமர் மட்டும்தான். பங்களாதேஷ் நாட்டுக்கு தனி ஆளா சுதந்திரம் வாங்கினதை தொடங்கி சொந்தமா அணுகுண்டு தயாரிக்க அஸ்திவாரம் போட்டதுல இருந்து இவங்க பார்க்காத பிரச்சனையே கிடையாது. அதிக பிரச்சனைகளையும் தாண்டி எப்ப வரையும் நம்ம மனசுல இருக்கக்கூடிய இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அவர்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?